இனிமே கண்ணை முடித்து கடலை எண்ணெய் வாங்கலாம் ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு அன்பார்ந்த பெரியவர்களே தாய்மார்களே நம்முடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் தனக்கு மிக பிடித்தமான இந்த மண்ணிற்கு வந்திருக்கின்றார் கன்னியாகுமரி மண்ணையும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் யாராலும் பிரித்து பார்க்க முடியாது இங்கிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று டிசம்பர் பதினொன்றாம் தேதி இதே நரேந்திர மோடி இங்கிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் ஐயா டாக்டர் முரளி மனோகர் ஜோஷி அவர்களோடு இணைந்து இந்தியாவினுடைய ஒற்றுமைக்காக ஏக்தா யாத்திரை ஒற்றுமை யாத்திரை இங்கிருந்து ஆரம்பித்தார் அப்ப உங்களுக்கு தெரியும் இந்தியாவுடைய நிலைமை எப்படி வாக்கு வங்கி அரசியலைக்காக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆட்சியில வேறு வேறு கட்சிகள் இந்திய அரசியல் இருந்த பொழுது இந்தியாவை துண்டாடி கொண்டிருந்தார் காஷ்மீராக இருக்கட்டும் பஞ்சாபாக இருக்கட்டும் இந்தியாவுடைய எந்த மாநிலமாக இருக்கட்டும் பிரிந்து கிடந்தது மக்களுக்குள்ளே வேற்றுமை உணர்வு இது இங்கிருந்து மூணு கிலோமீட்டர் இல்லை டிசம்பர் பதினொன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் இந்த மண்ணில் இருந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒற்றுமை யாத்திரை ஏக்தா யாத்திரை ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டுல காஷ்மீர்னுடைய லால் சவுக்ல நம்முடைய மூவர்ணக் குடியை ஏற்றி வைத்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார் தாயினுடைய என்னுடைய தாயினுடைய பாலை குடித்து வளர்ந்த இந்த மனிதன் யாருக்கும் பயப்பட மாட்டான் என்ற லால் சவுக்களை நம்முடைய கொடியை ஏற்றி காண்பித்தார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கொண்டாடி அதே மண்ணிற்கு இன்னைக்கு பிரதமர் அவர்கள் மிகப்பெரிய உறுதிமொழியோடு வந்திருக்கின்றார் இன்னைக்கு அவர்கள் சொல்வது விக்ஷித் சங்கல்ப் யாத்ரா என்று சொல் ஏக்தா யாத்திரை இங்கிருந்து ஆரம்பித்தாங்க இத்தனை ஆண்டுகள் கழித்து இந்தியாவினுடைய பிரதமராக நம்முடைய நாட்டை வல்லரசு நாடாக மாற்றுவதற்கு இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு முடியும் பொழுது இது ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடாக மாற வேண்டும் அதற்காக மூன்றாவது முறை மறுபடியும் நாம் வாய்ப்பளிக்க நீங்கள் வாய்ப்பளிக்க தயாராக வந்திருக்கின்றீர்கள் இது போன்ற அரசியல் தலைவர் கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் இல்லைங்க குடும்ப கட்சிகள் ஊழல் கட்சிகள் மக்களை கொள்ளையடித்து தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவருடைய குழந்தைகள் ஆட்சி கட்டலுக்கு வர வேண்டும் என்று துடிக்கக்கூடிய இந்தியா கூட்டம் மக்களே என்னுடைய குடும்பம் நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி இந்தியர்களே என்னுடைய குடும்பம் என்று சொல்லி மோடியின் குடும்பமாக மோடியின் பரிவாராக மோடியினுடைய தம்பிகளாக மோடியினுடைய தங்கைகளாக இங்கே வந்திருக்கின்றோம் சகோதர சகோதரி இந்த யாத்திரை மிக முக்கியமான அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கான கனவோடு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் அதனால் அதனால்தான் சகோதர சகோதரிகளே நம்முடைய இலக்கு ஒரு வெறும் வாய்ச்சொல் கிடையாது பாராளுமன்ற தேர்தல் முடிந்து உங்களுடைய ஆசையோடு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டலை அமரும் பொழுது நானூறு என்பது வெறும் வார்த்தை இல்லை அது இந்திய மக்களுடைய உணர்வு காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை அனைத்து இடத்திலும் கூட பாராளுமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து முன்னூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து அசைக்க முடியாத ஆளுமை மிக்க உலகத்தினுடைய வல்லரசாக இந்த நாட்டை மாற்றக்கூடிய காலகட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் சகோதர சகோதரி அதற்காக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கன்னியாகுமரிக்கு வந்திருக்கிறார் இதே கன்னியாகுமரிக்கு இன்னொரு மனிதனும் வந்தான் இங்கே இருக்கக்கூடிய மனிதனுடைய பெயர் நரேந்திர மோடி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி இரண்டுல இருபத்தி நான்காம் தேதி நரேந்திர தத்தா என்கின்ற மனிதனும் இதே இடத்துக்கு வருகின்றான் பாறை என்ன அந்த பாறைக்கு எப்படி செல்வதென் சுற்றிலிருந்த மனிதர்கள் சொன்னார் அந்த பாறைக்கு செல்ல வேண்டும் என்றால் கடலிலே குதித்து நீந்தி செல்ல வேண்டும் என்று சொன்னார் நரேந்திர தத்தா என்கின்ற மனிதன் கடலிலே குதித்து பாறையை நோக்கி நீந்தி சென்று டிசம்பர் இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி இரண்டுல அந்த பாறையின் மீது அமர்ந்து கடு தவம் செய்தது தான் யார் தன்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தன்னுடைய மதம் எப்படிப்பட்ட மதம் என்பதை உணர்ந்தார் அந்த நரேந்திர தத்தா சுவாமி விவேகானந்தாக மாறினார் நரேந்திர மோடி விஸ்வகுரு நரேந்திர மோடியாக மாறி மக்களுடைய வளர்ச்சிக்காக இந்திய நாட்டினுடைய வளர்ச்சிக்காக

தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே ஒரு ஒரு தவமாக சங்கல்பமாக இன்னைக்கு ஞானியாக மாறி எத்தனை தெரியும் எத்தனை தெரியும் சாமி விவேகானந்தா சிக்காகோவுக்கு சென்று விட்டு வந்த பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழுல ராமகிருஷ்ணா மிஷன் ராமகிருஷ்ணாச்சான் எத்தனை பேரத்திற்கு தெரியும் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஏழை தாயினுடைய மகன் குஜராத்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஒரு டீ ஒரு சாதாரண குடும்பத்துல மகனாக பிறந்து ஐந்து வீட்டில ஐந்து வீட்டில பாத்திரம் கழுவி தன்னுடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக தன்னை வருத்தி கொண்டு வாழ்ந்த தாயினுடைய புதவனாக இருந்த அந்த மனிதன் ஒரு சங்கல்பவாதியாக மாறி இந்த மனிதனும் அதே முடிவை எடுத்தார் ராஜ்கோட்டில் இருக்கக்கூடிய ராமகிருஷ்ணா மிஷனுக்கு இந்த மனிதர் சென்றான் நான் ஞானியாக மாறிவிடுகின்றேன் நான் ஒரு ஞானியாக மாறிவிடுகின்றேன் என்று ராஜ்கோட்டுக்கு இந்த மனிதர் சென்றான் அங்கே இருந்த சுவாமி அஸ்வச்தானந்தா சாமி சொன்னாரு நம்முடைய மோடி அவர்களை பார்த்து நான் சொல்வது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு மகனே உன்னுடைய வாழ்க்கை என்பது இந்த நாட்டிற்காக நீ ஞானியாக மாறி தனிமைப்படுத்துவதற்காக நீ பிறக்கவில்லை நாட்டிற்கு சேவை செய்வதற்காக பிறந்திருக்கின்றாய் என்று ராஜ்கோட் ராமகிருஷ்ணா இருந்து திருப்பி அனுப்பப்பட்டார் அந்த நரேந்திர மோடி இரண்டாவது முறையும் செல்லுகின்றார் மறுபடியும் ராமகிருஷ்ணா மிஷனுக்கு ஞானியாக இரண்டாவது முறையும் திரும்பி அனுப்பப்பட்டார் நரேந்திர மோடி அவர்கள் நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி மக்களை வழிநடத்தக்கூடிய ஞானியாக விஸ்வ குருவாக நம்முடைய குடும்பமாக இந்த நாட்டை அடுத்த கட்டம் எடுத்துச் செல்லக்கூடிய வல்லமை மிக்க தலைவராக குருவாக நம்முடைய மன்றுக்கு வந்திருக்கின்றார் உங்கள் அனைவரின் சார்பாக நம்முடைய மோடி அவர்களை வருக வருகின்ற மற்றும் வரவேற்று மிகுந்த ஒரு பெரிய உற்சாகத்தோடு கை தட்டி ஆரவாரத்தோடு உங்களுடைய மண்ணினுடைய மைந்தனை ஏத்தா யாத்திரை எடுத்தவரை இப்பொழுது விக்ஷித் பாரத் சங்கல்ப யாத்திரை எடுத்திருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களை உற்சாகத்தோடு நீங்கள் வரவேற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்